அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேச ராசிக்கு இந்த பதிவுனால என்ன யோகம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு முறை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மேச ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாக நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும், யார்கிட்டையும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேணாம்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் மாற்றம், என்ன சொல்கிறது, ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடி மேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாரே, ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு நம்ம இந்த 2024 தான் நம்மளை வச்சு செஞ்சுது. இந்த 2025லேயாவது ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம். நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, 8வது மாதமே வரப்போகுது. இன்ன வரைக்கும் எதுவுமே பெருசாக வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல மெதுவாக எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் பார்த்தோன்னா கடகட கடகடன்னு எழுதிட்டுருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும். இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்குங்க. வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை அது கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி, காலபுருஷ சக்கரத்தில் சுழலக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, தொழில் நல்லபடியாக அமையுமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரிங்க இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குது. அதன் காரணமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள், சிலருக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்குங்க. அதே சமயம் சில ராசிக்காரர்கள் பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை பெருத்த போராட்டமெல்லாம் இருக்க போகுது. அது எந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்க போகுது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில் பார்க்குறப்போ நவ கிரகங்களினுடைய அமைப்பில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வலம் வரக்கூடிய மேச ராசிங்க.
மேச ராசி அன்பர்களே, நம்ம வாழ்க்கை எப்படிங்க இருக்குது? இந்த மேச ராசியோட பெரிய நம்பிக்கை என்ன தெரியுங்களா? முருகப்பெருமான் தான். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை மட்டும் சொல்லிடுங்க. பின்னாடி நான் சொல்கிறேன், ஏமா நீ பாட்டுக்கு என்னையவே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சொல்கிற, அவரை தவிர வேற யார் வேண்டுவன்னு நீ நினைக்கிற? நானும் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன், பெருசாக எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, வேற ஏதாவது இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நம்ம அப்பா இருக்கார் இல்லைங்களா, நம்ம கேட்டதெல்லாமே செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அவர்கிட்ட கேட்டால் என்னத்தை செய்ய போகிறாரு, நம்ம 100 கேட்டால் அவர் வந்துட்டு ஒன்று கூட செய்ய மாட்டார் அப்படியெல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? ஆனால் அதுக்குன்னு அப்பா மேலே கோச்சுக்கோமா? அவரோட மொத்த வாழ்க்கையுமே நமக்காக அர்ப்பணிச்சிருப்பார், அவருடைய மொத்த அன்பையுமே நமக்காக கொடுத்துருப்பாரு. அவரோட தியாகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவே இருக்காதுங்க. அதே மாதிரி தான் தெய்வமும் நமக்காக செய்கிறது பல விதங்களை வந்துட்டு செஞ்சுருப்பார். அது நமக்கு குறிப்பிட்டு தெரியாதுங்க. நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்கலை அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு டிலே இருக்கு இல்லைங்களா, அந்த தாமதத்துக்கு வந்து பார்த்தோன்னா, நான் அந்த வேண்டுதலை வச்சேன், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு நான் வேண்டுதல் வச்சேன், கிடைச்சிருக்கா கிடைக்கல அப்படின்னு யோசிப்போம். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தாமதப்படுது அப்படின்னா கடவுள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பெருசாக வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு குரூப் 4 எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பாஸ் பண்ணல, ஆனால் குரூப் 2ல் பாஸ் பண்ணுவீங்க, குரூப் 1ல் பாஸ் பண்ணுவீங்க. அப்போது மேலதிகாரிகளாக போக போகிறீங்கன்னு அர்த்தங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து இப்படி தான் கடவுள் வைக்கிறாரு. உடனே நம்ம நினைக்கிறோம், அந்த கடவுளை கும்பிட்டு மட்டும் என்ன பிரயோஜனம், பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, நான் பாட்டுக்கு கும்பிட்டுட்டே தான் இருக்கேன், இப்படியெல்லாம் கூட நம்ம மனசில் ஆதங்கம் இருக்கதாங்க செய்யுது. அது ஒரு சைடு இருந்தாலும் நம்ம கண்ணை மூடி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடவுளுக்கு கருணைக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற நம்ம நிலமையில எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர முடியுங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் போராட்டம் அப்படிங்கிறதே ஒவ்வொரு நாளையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேச ராசிக்கு நான் பொது பலனாக சொல்கிறேங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேங்க, அதுக்கப்புறம் விரிவாக சொல்கிறேன். மேசராசி இது வரைக்கும் எத்தனையோ கஷ்டத்தை வந்து நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. நீங்கள் அனுபவிக்காத கஷ்டம்னு ஒன்று இல்லவே இல்லைங்க. அத்தனை வேதனையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மேசராசி வந்துட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இனி சிறப்பாக இருக்க போகுதுங்க. இருந்தாலும் அந்த தொழில் சிறப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது அரசாங்கத்துறையாக இருக்கலாம், இல்லை தனியார் துறையாக இருக்கலாம், எந்த துறையில் இருந்தாலுமே சரிங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு நல்ல உறவை வந்துட்டு நீங்கள் பேணி பாதுகாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றியை பெறக்கூடுங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் வந்து கிடைக்குங்க. ஸோ பொது பலன்களாக பார்க்குறப்ப ஒரே ஒரு கீ பாயிண்ட்டு தான் நல்லா இருக்குது. ஒரு விஷயம் என்னென்னா, நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டுங்க, எந்த ஒரு விஷயமுமே உடனே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ இந்த மாதம் நல்லா இருக்கா இல்லையா முதல்ல அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீ பேசுமா அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ரொம்ப நல்லா இருக்குது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனசுக்கு வந்து முருகப்பெருமான் கிட்ட தாங்க தஞ்சம் புகுந்திருக்கு. அது எப்படி தெரியுங்களா? உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா. அப்படியே முருகப்பெருமான் கிட்ட வாழ்க்கையை முழுசாக ஒப்படைச்சிட்டு தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி இருந்தும் ஏன் இந்த ஆறுமுகம் நமக்கு வழிகாட்டலை? 6 தலை இருக்குது, 12 கண்கள் இருக்குது, அதில் ஒரு கண் என்னை திரும்பி பார்க்கக்கூடாதா? ஒரே ஒரு பார்வையை என் வாழ்க்கையை பார்க்கக்கூடாதா? அந்த மனுஷன் பார்த்தாருன்னா என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் காணாமல் போயிடும். எத்தனை போராட்டம் எனக்கு வாழ்க்கையில், நான் மட்டும் எத்தனை பேரை நம்பி நம்பி ஏமாறுறது. ஆடு தான் என்னோட ராசிக்கு சின்னமாக இருந்தாலும் பெரியவங்க சொல்கிற மாதிரி ஆடு யாரை நம்புது, கசாப்பு கடைக்காரனை தானே நம்புது அப்படிங்கிற மாதிரி என்னோட மூளை ஆட்டு மூளை ஆயிருச்சு. என்னவோ தெரியலை, என்னை ஏமாத்துறவன் கிட்ட மட்டும்தான் நான் ஏமாந்துக்கிட்டே நிற்கிறேன். எவ்வளவு தான் நான் ஏமாறுறது, கொஞ்சமாவது எனக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடாதா? இப்படி எல்லாமே ஆதங்கத்தோடு ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டுருக்குங்க. மேசராசிக்கு நல்ல காலத்தோடையும் நல்ல தகவலோடையும் தாங்க நான் வந்திருக்கேன். நல்லது நடக்க போகுது. எப்போவுமே முருகா முருகான்னு வாழ்ந்துட்டுருக்கோம், பெருசாக மாற்றம் இல்லையேன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிக்கு மிஞ்சின தெய்வமும் கிடையாது. அப்பனுக்கே பாடம் என்ன சுப்பையன், அவரை விட உங்களுக்கு வேறு எந்த கடவுளுங்க நாங்கள் வந்து பரிந்துரைக்க முடியும்? இருந்தாலும் இவர் கூட சேர்ந்து அப்பன் ஈசனையும் நீங்கள் வழிபாடு செய்ய மேசராசிக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய வேலை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு தீர்வு, இந்த மாதிரி உங்களுடைய சகல பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அப்பன் ஈசனையும் அப்பன் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்ய ஒரு நல்ல காலம், நல்ல மாற்றம் பிறக்குங்க. தீர்வு சொல்லியாச்சு. இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத சொல்லியாச்சு. இப்போ தெளிவாக பார்க்கலாங்க.
மேசராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சி பெற்றது தான் மேசம். பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கிரக நிலைகளுடைய அமைப்பு பொறுத்து தாங்க பலன்கள் சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் அதன்படி பார்க்கும்போது மிதுன ராசியில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடகமனைக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. புதன் பகவான் வக்கிரமாக கடகமனையில் வீற்றிருக்கார் அல்லவா? எப்போ புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி புதன் பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் எல்லாமே முடிய போகுதுங்க. இந்த மேச ராசிக்கு கடன் பிரச்சனை தீருங்க. உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இவங்களை தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களுக்கு நல்ல நிலை மாறுங்க. யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுனே உங்களுக்கு தெரியல. நம்மளை சுற்றி வந்து ஒரு மாயமாக இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. அரசியல் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நிலை வந்து உங்களுடைய மனசுக்கு திருப்தியை தரப்போகுது. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் வாழ்க்கையை வந்துட்டு நடத்த போகிறீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கவனம் தேவை. ஒரே விஷயம் அடுத்து தான் பண விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க கிட்ட பழகும்போது ரொம்ப கவனத்தோடு பழகிறது அப்படிங்கிறது வந்து மேசராசிக்கு நான் ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லிக்கிறேன்.